ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ அதுல இருந்து வெளியே விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது.
வேலை செய்ய விரும்பல, வெளியே போகிறாரு. ஏன் வெளியே போகிறாருன்றது அவர் சொன்னாதானே தெரியும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க எல்லாம் டுபாகூர் டைரக்டர் தானே சார். ஒரு வகையில் சொல்லப்போனால் உண்மை தானே. என்ன அறிவார்ந்த படம் எடுத்துறாங்க இவங்க, சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய வந்து வெற்றி பட இயக்குனர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு டேட்டுக்கு இது Tamil Cinema வில் யாராவது வெற்றி பட இயக்குனர் காட்டுங்க சார், இது இவர் எடுத்தாருன்னா இந்த படம் வந்து ஹிட் ஆகுங்க சொல்ல முடியுமா சார்? குத்தாடம் போடுறதுக்காக கூப்பிட்டுருப்பான்னு சொல்லி அவன் போட, அதுக்கு இந்த மாதிரி பதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பொம்பளைங்களை வந்து குத்தாட்டம் போட சொல்லி இந்த பதில் சார், இதெல்லாம் கேவலமாக இல்லை சார். இதெல்லாம்
எனக்கு இது கனவு படம். ஆனால்
சார் கனவு படம்னு வெங்காய படம், கனவு படம் நீ வெளியே போறேன்னா எதுக்குன்னு சொல்லிட்டு போப்பா. அப்போ இதை தாண்டி என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அரசியல் காரணம், அரசியல் அழுத்தம்னா கிடையாது. அரசியல் அழுத்தம் வந்து Sundar C கொடுக்க முடியாது, அரசியல் காரணம் தான்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் Cinema திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
Sundar C அவர்களுடைய இயக்கத்துல Rajinikanth மற்றும் Kamal Hassan உடைய காம்போ அந்த படத்துல வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ அதுல இருந்து வெளியே விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம்?
எப்படி பார்க்குறது சார்? அவர் வந்து வேலை செய்ய விரும்பலை, வெளியே போகிறாரு. ஏன் வெளியே போகிறாருன்றது அவர் சொன்னால் தானே தெரியும். ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. கதையை வந்து அவங்க Kamal ஏற்றுக்கவே இல்லை அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் சொல்ல ஃபஸ்ட் காப்பி பிரச்சனைன்னு அப்படி கேட்டார், அதனால பிரச்சனை அப்படி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியல் அழுத்தம்ன்றாங்க. அரசியல் அழுத்தம்னா யாருக்குன்றது சொல்ல, அரசியல் அழுத்தம்ன்றாங்க. எப்படி ஆளாளுக்கும் ஒரு ஒரு செய்தியை எடுத்து சொல்கிறாங்க தவிர விலகணத்துக்கான காரணத்தை வந்து அவர் தானே சொல்லணும். இதுக்கப்புறம் உடனே சொல்கிறாங்க எனக்கு நான் அவர்கிட்ட சமரசம் பேசுகிறாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குரல் வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே வந்து படத்தை பற்றி ஒரு ஹைப் ஏற்றுறதுக்காக திட்டமிட்டு பிளான் பண்ணுறாங்க. எத்தனை ஒரு சம்பவத்தில் எத்தனை விஷயம் நடக்குது பாருங்க.
ஜஸ்ட்
ட்விஸ்ட்டு. இதெல்லாம் ஒரு வேலையாங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவன் போய் படத்தை இவன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க எல்லாம் டுபாகூர் டைரக்டர் தானே சார். ஒரு வகையில் சொல்லப்போனால் உண்மை தானே. என்ன அறிவார்ந்த படம் எடுத்துறாங்க இவங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு ஹாலிவுட் லெவலுக்கு திங்க் பண்ணி படம் எடுக்கிறவங்களா, அல்லது வந்து இல்லை இங்கே லோக்கலில் மலையாள படம் லெவலுக்காக திங்க் பண்ணுறவங்களா? ஒன்றும் கிடையாது. அரண்மனை 1 2 3 4 5 6 7 8 9ன்னு அப்படி.
ஆனா அதை ரசிச்சு பார்க்கறதுக்கு Sundar C அவர்களுடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல.
சார் நான் என்ன சொல்கிறேன்னா சார், நீங்கள் என்டர்டெய்னராக நீங்கள் இருங்க, ஒரு பொழுதுபோக்கு இயக்குனராக கூட நீங்கள் இருங்க, அப்படிதான் இருக்கிறீங்க. அப்படியே ரொம்ப அறிவார்ந்த படங்கள்லாம் நீங்கள் ஒன்றும் கொடுத்துடல, சரிங்களா? அப்படியே இன்னொரு மூலத்தேவகை ஒரு படம் நான் இயக்குனார்னா அப்படிலாம் கிடையாது.
ஆனால் மூட நம்பிக்கையே வந்து பக்தின்ற பேரில் மூட நம்பிக்கையை தானே நீங்கள் விதைக்கிறீங்க இந்த கம்ப்யூட்டர் யுகத்துலையும். நான் பகுத்தறிவு பேசவே இல்லை. பக்தி இருக்குது, எல்லா மனிதருக்கும் பக்தி இருக்குது. அவன் விரும்பின சாமியை வணங்குறான், அவ்வளோதான். சரிங்களா? எது மேலேயாவது ஒரு பயம் இருக்கணும், ஏதோ ஒரு சாமி மேலே வந்து அது பயமோ பக்தியோ வணங்குறான், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் பேய் ஆத்தி இதுன்னு எடுத்துன்னு வந்து அவனை போட்டு உழப்பி விட்றீங்கல்ல, சொல்கிறேன் நான். அப்புறம் என்ன பெரிய இயக்குனர், அந்த இயக்குனருக்கு என்னென்னா பெரிய டிமாண்டு நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள். அருணாசலம் படமே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே சில பேர் சொல்கிறாங்க அப்படியே ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம், அது கிடையவே கிடையாது. அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாப்பான படம் தான் அருணாச்சலம் படமே சொல்கிறேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன், அது ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 25 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க, சரிங்களா? சமீபத்தில் படங்கள் ஏதாவது பெரிய வந்து ஹிட் அடிச்சான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. மதகஜ ராஜா வந்து படம் ஓடுச்சுன்னா அது 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம், அது வந்து காலதாமதமாக ரிலீஸ் பண்ணுறாங்க, பல பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து இந்த சூழ்நிலைக்கு வந்து சந்தானமுடைய காமெடி, விஷாலோட காம்போ ஹிட் அடிச்சிச்சு, அவ்வளோதான். அது ஏகப்பட்ட சர்ச்சை இருக்குது. அந்த படம் வந்து ஹிட் ஆனதுக்கு காரணமே அந்த டைமில் வந்து விஷால் உடல்நிலை குன்றி இருந்தார்ன்ற மாதிரி ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆன உடனே அது அப்படியே கும்பலில் கோயந்தாலும் ஏதோ ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரிய வந்து வெற்றி பட இயக்குனர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு டேட்டுக்கு இது Tamil Cinema வில் யாராவது வெற்றி பட இயக்குனர் காட்டுங்க சார், இது இவர் எடுத்தாருன்னா இந்த படம் வந்து ஹிட் ஆகுங்க சொல்ல முடியுமா சார்? ஒரு படம் ஹிட் ஆகுது, ஒரு படம் ஊற்றிக்குது, இப்படி தான் எல்லா இயக்குனரும் அப்படி தான் இருக்கிறாங்க. முன்னாடி தான் அப்படி கிடையாது சார். பாரதி ராஜா எடுத்தாருன்னா அடுத்த படம் வந்து ஹிட் ஆகுங்க. அது மண் வாசனை எடுத்தாலும் சரி, புதுமை பெண் எடுத்தாலும் சரி, எந்த படம் எடுத்தாலும் பாரதி ராஜா படம்னா கேரண்டி. அது ஒரு காலத்தில் இருந்தது அந்த மாதிரி இயக்குநர்கள் சொல்கிறேன். இன்றைக்கி யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்ட இயக்குனர் பிரம்மாண்ட இயக்குனர் சொல்லிட்டு மணிரத்னம் என்ன கதியில் இருக்கிறாரு, சங்கர் என்ன கதியில் இருக்கிறாரு. Tamil Cinema இண்டஸ்ட்ரியிலே வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அவலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல சிறந்த இயக்குனர் இருப்பார், அவருக்கு வாய்ப்பு இருக்காது.
ஓகே.
வாய்ப்பு வழங்கப்படுறதுலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பிரம்மாண்ட இயக்குனர்ன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டல் படங்கள் எடுக்கிறவங்க தான் இப்போ வந்து பிரம்மாண்ட இயக்குனர்னே பேரே இருக்குது. இதில் என்ன பெரிய ஸ்பெஷல் வந்து Sundar C கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க உடனே வந்து இங்கே பெரிய சர்ச்சையாக பேசிகிட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி கூட இங்கே யாரும் பேசலை. Sundar C விலகிட்டாரு, Sundar C விலகிட்டாரு, Sundar C விலகிட்டாரு. இதுக்கு ஒரு கேவலமான ஒரு பதிவு போட்டு ட்விட்டரில் போட்டு ஒரு அப்பாவி பெண்ணு குஷ்பு அவங்கள கோவப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்க ஒரு தரமான வார்த்தைகள் மூலமாக அதுக்கு பதில் கொடுத்து அதெல்லாம் பார்த்து தானே இருக்கீங்க. என்ன இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல்வாதிங்க வந்து போடக்கூடிய ட்விட்டா அது?
யாரோ ஒரு கழுதை ஏதோ விமர்சனம் பண்ணிட்டு போகிறான் இல்லையா, அதை கண்டுபிடிச்சி கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுப்பீங்களா? வந்து அதுக்கு ஒரு கேவலமான ஒரு பதில், குத்தாட்டம் போடுறதுக்காக கூப்பிட்டுருப்பான்னு சொல்லி அவன் போட, அதுக்கு இந்த மாதிரி பதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பொம்பளைங்களை வந்து குத்தாட்டம் போட சொல்லி இந்த பதில் சொல்ல, இதெல்லாம் கேவலமாக இல்லை சார்? இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க, கேவலமாக இருக்கா இல்லையா?
கூட இருக்கு.
அசிங்கமாக இல்லை? நீ படத்தை இயக்குனா என்ன, இயக்குனா இங்கே யாருக்காவது இதனால வயிறு நிறைய போதா சார் ஏழைங்க பாழைங்களுக்கு? நான் கேட்குறேன். அதனால் Rajini நிம்மதியாக இருக்கிறாரு, அவரை தேவையில்லாமல் நோண்டி விட்டுருக்காரு
ஆனா Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களும் சரி, Sundar C ரசிகர்களும் சரி, ரெண்டு பேருமே வந்து ரெண்டு தரப்புமே ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி பரவுது.
சார். நான் ஒரே ஒரு விஷயம் நடக்கிறேங்க, Rajinikanth ஓட படத்தெல்லாம் வந்து ஒருத்தர் நான் இயக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறதே வந்து அவருக்கு அவமானம் சார். அது அவமானம் சார். இதெல்லாம் வந்து ஒரு சீப் பப்ளிசிட்டி தானே இது.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இது கனவு படம், ஆனா
நீ சார் கனவு படம்னு வெங்காய படம், கனவு படம் நீ வெளியே போறேன்னா எதுக்குன்னு சொல்லிட்டு போப்பா
ஏதோ நியதி இருக்குது, அதனாலதான்
சார். நியதி இருக்கு, வெங்காயம் இருக்கு. நீ விலகிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து நீங்க விலகுறீங்கன்னு சொன்னா முழுமையா விலகம் கொடுத்துட்டு போங்க சார். அதானே சார் நியாயம். ஒரு ப்ராஜெக்ட் வந்து நீங்க விலகுறீங்க, அந்த விலகலுக்கான காரணத்தை நீங்க கரெக்டாக நீங்க சொல்லிட்டு போயிட்டுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுதாங்க காரணம், இந்த காரணத்துக்காக நான் வெளியில. நீங்க பொய்யான காரணம் கூட சொல்லிட்டு போய் தொலைங்க. எது ஒரு பொய்யான காரணத்தை கூட சொல்லுங்க, முடிஞ்சிடும் சப்ஜெக்ட். இவன் நீ காரணமே சொல்லாம நான் வந்து கனத்தை இதயத்துடன் விலகிறேன், அது பண்றேன் இது பண்றேன் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு உருட்டுறான் சார். நேற்றுல இருந்து நானும் பார்த்துன்னு கிட்டத்தட்ட ஒரு 25 ஹவர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த இப்போ நம்ம பேசும்போது அவன் அவன் இஷ்டத்துக்கு உருட்டுறான். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டுங்களா? சிரிக்காதீங்க, நான் சிரிப்பு வரும் உங்களுக்கு, கொஞ்சம் அடக்குங்க. என்ன சார், அவர் அங்கே விலகல் கடிதம் கொடுத்தவொடனே இவங்ககிட்ட உட்காந்துட்டாங்க யூடியூப்ல. எது சார் இது எப்படி சார், என்ன சார் விலகுறா சார்? அதுவா சார், சார் Sundar C அன்பே சிவம்னு ஒரு படம் வந்து Kamal Hassan வச்சு இயக்கியிருக்கார் சார். Sundar C வந்து அருணாசலம்னு சொல்லிட்டு Rajini யை வச்சு இயக்கிறார் சார். ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல படம் சார், ஒரு நல்ல ஒரு இயக்குனர் சார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த படத்தை வந்து அவர் வந்து காம்போ சேர்றதும் எங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தோம் சார் நாங்கள். சரி சார், அவர் விலகலுக்கான காரணம் சொல்லுங்கள். இப்போ வந்து சார் இது வந்து தலைவருடைய 173வது படத்தில் தயாரிப்பாளர் யாருன்னா வந்து Kamal Hassan தான் சார் தயாரிப்பாளர். ஸோ Kamal தயாரிக்க வந்து Rajinikanth அவர் நடிக்க, Sundar C இயக்க, அதில் Rajini Kamal கூட இணைஞ்சு நடிக்கிறாருன்னு ஒரு பேச்சு இருக்குது சார். சரி சார், இந்த விலகலுக்கு காரணம் சொல்லுங்கள் சார். வந்து சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இவர் வந்து கதையெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டார் சார். வந்து சம்பளமெல்லாம் பேசி எல்லாம் பண்ணி ஒரு நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் சால்வு போட்டு இதெல்லாம் சரி சார். இந்த விலகலுக்கு அந்த தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா, நீ தான் கேட்குற விலகல் விலகல் எதுக்கு விலகினாலும் எதுக்கு விலகல், இப்படி தான் சார் எல்லா யூடியூபரும் இதான் பேசின்னு இருக்காங்க சார். பெரும்பாலும் இந்த Cinema வில் பேசக்கூடிய யூடியூபர் எல்லாரும் கேட்டா கடைசி வரைக்கும் விலகலுக்கு காரணம் என்னங்க, விலகல் காரணம் தாங்க சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. நம்ம கூட நினச்சா சூப்பர்யா இது விலகலுக்கு காரணத்தை சொல்ல போகிறாருன்னு சொன்னால், அந்த விலகலுக்கு காரணம் என்ன சார்? அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கார் சார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கனத்த இதயத்தோடு நான் வந்து விலகிறேன், ரொம்ப மன வருத்தத்தோட மன வலியோடு விலகுறேன் சார். அவருக்கு வந்து மிகப்பெரிய மன வலி இருக்குது சார். சரி சார், அந்த விலகலுக்கான அந்த காரணம் சார், அதான் சார் அவர் விலகும் போது அந்த கடிதத்தில் கொடுத்துருக்கார் சார், மன கனத்த இதயத்தோட வந்து நான் வந்து வலியோடு நான் வந்து விலகிறேன் சார்.
காரணமே இல்ல.
கடைசி வரைக்கும் அந்த காரணத்தை சொல்ல மாட்டீங்களா சார்? என்ன தம்பி தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன், இப்போ கொஞ்ச நேரம் கேமரா ஆஃப் பண்ணுப்பா சார், தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? அவனே சொல்லலை சார். யார்? Sundar Cயே சொல்லலை. சொல்லியிருந்தா நான் சொல்ல மாட்டேனா சார்? அது சார் சொல்லியிருந்தா நீங்கள் சொல்ல வேண்டியது சார், எங்களுக்கே தெரிஞ்சிருமே. இப்போ புரியுது, இதுதான் வந்து எல்லாருடைய நிலைமையும். கிட்டத்தட்ட ஒரு 20 யூடியூபருடைய பேசுறது நானும் பொறுமையாக கேட்டேன் சார். யாராவது ஒருத்தராவது வந்து விலகலுக்கான காரணம் சொன்னேன். ஒருத்தர் மட்டும் சூப்பராக சொன்னார். நான் கூட அப்படியே எல்லாரும் வாயை பண்ணுறேன். என்னன்னா யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லிருந்தேன். அவருக்கு சார் Sundar Cக்கு அரசியல் அழுத்தம் தான் சார் காரணம். அடுத்த கேள்வி பாருங்க, அரசியல் அழுத்தம்னா எங்க இருந்து சார் அரசியல் அழுத்தம், யார் அழுத்தம் அது தெரியல சார். ஆனால் ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கு சார். சார் என்ன சார் நீங்கள் காரணம் சொல்லிட்டு அரசியல் அழுத்துறீங்க, ஆனால் அந்த அரசியல் அழுத்தம் எங்க இருந்து அது தெரியாது சார். இப்படிதான் உருட்டின்னு இருக்கிறாங்க சித்தார்த் நேற்றுல இருந்து. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ கேட்பீங்க சார் நீங்களாவது இந்த காரணத்தை சொல்லுவீங்களான்னு கேட்குறீங்க, அதானே இது சார் நீங்கள் கேட்டதால நான் சொல்லிடுறேன். அரசியல் அது காரணம் என்னன்னா நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப ஒரு 2 லைனில் சொல்லிடுறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி கதை பிடிக்கலை, சம்பள பிரச்சனை, ஃபர்ஸ்ட் காப்பி கேட்குற பிரச்சனை, வந்து Rajini அவர்கள் கமலம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிற அந்த படத்தை நம்ம வந்து இயக்கிறதுனால எதிர்பார்ப்பு கூடுது, அந்த நெருடல் வெற்றி தர முடியுமா இல்லையான்றது அவநம்பிக்கை, இது எதுவுமே கிடையாது,
ஒரு இன்ஃபீரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூட கிடையாது.
எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிஞ்சு வந்து ஒருத்தர் வந்து புதுசாக ஏதோ சொல்ல போறாருன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ரிசார்ட்டில் வந்து பேரை சொல்லி இந்த பக்கம் ஈசிஆர் ரோட்டில் ஒரு ரிசார்ட்டை வந்து அவருக்கு புக் பண்ணி கொடுத்தாங்க. அவருக்கு தெரியுமாமா இவன் ரிசார்ட்டை புக் பண்ணிட்டு தெரியுமா? ஏன்னா எல்லா படமும் ரிசார்ட்டில் தான்டா எடுக்கிறீங்க, எங்கள் வீட்டில் உட்காந்தா எழுதுறீங்க? நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு ரிசார்ட்டில் உட்காந்து தான் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் அதை எழுது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதில் என்ன பெரிய கண்டுபிடிப்பு? ரிசார்ட்டில் உட்காந்து அவருக்கு புக் பண்ணி கொடுத்துறாங்க ஹோட்டலில். பெரும்பாலும் வீடே ரிசார்ட்டில் தான் வச்சுருக்கிறாங்க பல நடிகர்கள். சரி அது வேற விடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க சொல்லக்கூடிய எந்த காரணமும் கிடையாது, புரியுதுங்களா? அடிப்படை இந்த காரணம் எதுவுமே இல்லைன்னா, அதனால தான் சார் உங்களுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சால்வை போட்டு ஒரு 3 பேரும் இணையறோன்றதை வந்து ஊடகங்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டினது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா வந்து வெளியே வந்திருக்க மாட்டாங்களே, இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. எல்லாம் பேசி முடிச்சு கதை, சம்பளம், லொட்டு லொசுக்கு இருக்க எல்லாத்தையும் கேட்டு முடிவான பிறகு தான் இது ஊடகங்களுக்கு பப்ளிஷே ஆகுது. அப்போ இந்த பிரச்சனை தான் கிடையாது. அப்போ இதை தாண்டி என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் காரணம், அரசியல் அழுத்தம்லாம் கிடையாது. அரசியல் அழுத்தம் வந்து Sundar C கொடுக்க முடியாது, அரசியல் காரணம் தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட்டாக வந்து போட்டியிடலாம் 26ல், கமலஹாசனும் ஒரு கேண்டிடேட்டாக போட்டியிடலாம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி வந்து எதிர் பிரச்சாரம் பண்ணலாம். அந்த சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வந்து கமலஹாசன் சம்பளம் கொடுக்க அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வந்து Sundar C வந்து வேலை செய்யும் போது அது தேவையில்லாமல் ட்ரோல் மெட்டீரியல் ஆகும். இதனால் பொலிட்டிக்கல் கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா குஷ்புவுக்கு பாதிக்கப்படும். ஸோ பொலிட்டிக்கல் கெரியர் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு பதவி கிடைச்சாலே போதும். ஒன்றுமே இல்லாத ஒரு சுண்டக்கா பதவி அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆணையத்தில், தேசிய மகளிர் ஆணையத்தில் ஒரு உறுப்பினர் பதவி, அதை வச்சுக்கிட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து மீடியேஷன் பண்ணி ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே, ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு?
புரியுது.
புரியுதா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்குதுன்னா அதை வச்சு எத்தனை கோடி, எத்தனை கோடி, எத்தனை கோடி அப்படி இருக்கும்போது இவர் கொடுக்குற ஒரு 10 கோடி 20 கோடி சம்பளத்துக்கு வந்து வந்து ஒரு 1.5 வருஷம் வந்து உழைச்சி, அதுக்கப்புறம் அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆகி தக் லைஃப் மாதிரி ஒரு டிசாஸ்டர் மூவி ஆகி அதனால் நமக்கு அடுத்து வந்து கெரியர் இல்லாமல் போகலாம். யாருக்கு? Sundar சிக்கு. அப்புறம் யோசிச்சிருக்கலாம் எது பெட்ரு அது பெட்ரு. அப்போ Rajinikanth வந்து குஷ்புவோட பொலிட்டிக்கல் கெரியர் பெஸ்ட்டா? இங்கே யோசிச்சு பாருங்க. Rajinikanth அடுத்தடுத்து படத்தை நடிக்கிற மாதிரி இருந்தால் கூட சரி இந்த ஒரு படம் முடிச்ச உடனே அடுத்த 2 வருஷம் கழிச்சு அந்த படம் கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம். இதே Rajinikanth கூட வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் கழிச்சு தானே வந்து இன்னொரு வாய்ப்பு தராரு. இதுக்கிடையில இவர் வந்து மூவ் பண்ணாமல் இருந்திருப்பாரு, இதுக்கு முன்னாடி கதை எதுவும் சொல்லாமல் இருந்திருப்பாரு. 25 வருஷத்துக்கு அப்புறம் தானே Sundar C வந்து கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இவனுக்கு போட்டு முறுக்கு முறுக்கு முறுக்குறானுங்க புது புது பசங்க. யார்? ரஞ்சித்து, நெல்சன்னு, லோகேஷ், இவனுக்கு கூட வேலை செய்ய முடியல, முறுக்குறானுங்க. அப்போ ஒரு ரெஸ்ட்டாக வந்து ஒரு படம் பண்ணலான்னா அப்போ யார் ரிலாக்ஸாக யார் பண்ணுவாங்கன்னா Sundar C பண்ணுவார் அப்படின்னு தான் வந்திருக்கிறாரு. நான் சொல்றது புரியுதுங்களா? தலைவர் என்றைக்கும் தலைவர் தான், அது வேற விஷயம். ஆனால் இந்த விலகலுக்கு காரணம் என்னன்றதை தெளிவாக சொல்லாதனுடைய விளைவு என்னென்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அரசியல் அழுத்தம்லாம் கிடையாது, அரசியல் காரணம். குஷ்புவோட பொலிட்டிக்கல் கெரியர் வந்து அஃபெக்ட் ஆகுது. இவர் வேற ஒரு பார்ட்டி, அவங்க வேற ஒரு பார்ட்டி, அவங்களும் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கலாம், கமலஹாசனும் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கலாம். அப்போ அது வந்து தேவையில்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது சர்ச்சையாகும். இப்போ இதே இந்த இடத்துல வந்து இவருடைய வந்து Sundar C தயாரித்து Kamal நடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல இவர் சம்பளம் கொடுக்குற இடத்துல இவர் வந்துடுவார், நடிக்கிற வந்து சம்பளம் வாங்கி நடிக்கிற இடத்துல Kamal வந்துடுவார். இப்போ Kamal சம்பளம் கொடுக்குறாரு, இவர் இயக்கிற இடத்துல இவர் வேலை செய்கிற இடத்துல இவர் வராரு.
அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாம ட்ரோல் மெட்டீரியல் ஆகும்னு சொல்லி தான் அப்போ வந்து என்னென்னா நம்ம இந்த படத்தை இயக்கிறது சரியாக இருக்காதுன்னு சொல்லி விலகிறார். இதை வெளிப்படையாக சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இப்போ இவர் மேலே இவரே இந்த விலகலுக்கு வந்து Sundar Cயே ஏதோ ஒரு வகையில் காரணன்றதுனால தான் அவரால் பேச முடியும். இதை கூட அவங்களால புரிஞ்சிக்க முடியல. Sundar C ஏன் வந்து விலக்கலை, விலகல் சம்மந்தமாக ஏன் விலக்கலை? ஏன்னா அவரும் ஒரு காரணமாக இருக்கிறாரு. ஏன் அவர் தான் காரணமாக இருக்கிறாரு. சம்பளம் காரணம்னா சம்பளம் பேசாமையா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமிட் ஆனீங்க, கதையை பிடிக்காதையா நீங்கள் கமிட் ஆனீங்க. தலைவர் நடிக்கிறாருன்னா கதையே தேவையில்லை தானே. அதே தான் நாங்கள் 30 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம். தலைவர் நடிக்கிறாருன்னா கதை தேவையா சார்? Rajini நடிக்கிறாருன்னா கதை தேவையா? நீங்கள் சொல்லுங்கள். கதையே தேவையில்லை, Rajini இருந்தால் போதும். இவரும் பெரிய கதை அப்படியே உலகத்தை எங்கே இந்த கிட்டத்தட்ட இங்கே இந்த Tamil Cinema வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் படத்தை பார்த்துடுச்சு. இனிமேல் என்ன புதுசாக கதையை நீங்கள் தேடி கொண்டு வர போகிறீங்க? நான் கேட்குறேன், Sundar Cயே நான் சொல்கிறேன், இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டியில் இருக்கிறது தானே சார் கிடைக்க போகுது. புதுசாக என்ன கதையை கொண்டு வந்துட போகிறாரு? அது மாதிரி 3 கதையை வச்சுருந்தாரு. இந்த கதை வேணாம், அந்த கதை வேணாம், அந்த கதை வேணாம். கதைலாம் ஒன்றும் தேவையில்லை. Rajini நடிக்கிறாருன்னா கதை தேவையில்லை, Rajini இருந்தாருன்னா போதும். அதானே உண்மை. ஸோ அதனால் இதுதான் சித்தார்த். என்னன்னு கேட்டிங்கன்னா சும்மா இவங்க ஆளாளுக்கு ஒன்று உருட்டுறது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா அரசியல் காரணம். 2026 தேர்தலில் குஷ்பு வந்து சீட்டு கேட்டு போடலாம், போட்டிடலாம், Kamal Hassan போட்டிடலாம். அப்போ ரெண்டு தரப்புலையும் வந்து சூடான பிரச்சாரங்கள் நடக்கும்போது தேவையில்லாமல் ட்ரோல் மெட்டீரியல் ஆகும். அதை வந்து குஷ்பு சைட்லேயும் Sundar C சைட்லேயும் இதை அவாய்ட் பண்ணிக்க பார்க்குறாங்க. இதனால் வந்து பொலிட்டிக்கல் கெரியர் நமக்கு சஃபர் ஆகும். ஏன்னா சீட்டு கூட மறுக்கலாம், யாருக்கு? குஷ்புவுக்கு நடக்கலாம்ல. ஸோ அதனால தான் வந்து இதை வந்து இப்படி முடிஞ்சிருக்கு. இதுதான் காரணம். இதை தாண்டிலாம் ஒரு காரணமும் கிடையாது. சம்பளம் காரணம் சொன்னால் நம்பாதீங்க, கதை தான் காரணம் சொன்னால் நம்பாதீங்க, ஃபர்ஸ்ட் காப்பி பிரச்சனை நம்பாதீங்க. எதுவுமே நம்ம இதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்னன்னு கேட்டால் அரசியல் காரணம். அரசியல் காரணம் இதுதான், நான் சொன்னது தான் காரணம், அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.